இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு டிபன் ரெசிபி பார்க்கலாம். இந்த டிஃபன் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க, அதே போல் காலேஜ் போகிற பெரிய பசங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப 15 மினிட்ஸில் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இதுக்கு வந்து சைட்டிஷ் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு கெச்சப் அண்ட் சாஸ் இருந்தால் போதும். இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு டக்குன்னு சாப்பிட்டுட்டு போகலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் வெள்ளை அவல் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே கப்பால் 2 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவல், ரவை, தயிர், தண்ணி எல்லாமே ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க எல்லாத்தையும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிருங்க. நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லாவே ஊறி வந்துருச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இதில் வெள்ளை ரவைக்கு பதிலாக கோதுமை ரவை எடுத்தாலும் எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த பேட்டரை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
நான் தமிழன். என்னோட
மாவை மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பேட்டர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கணும், ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது.
வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். பாருங்கள், நான் கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இது ஓரத்தில் இருக்கட்டும். ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காய ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தை வந்து நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்ல கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தை நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற மாவு கூட சேர்த்துக்கலாம்.
சொல்லுங்கண்ணா.
வெங்காயத்தை சேர்த்தாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஃபயர் கால் பண்ணிட்டீங்களா?
உப்பு சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு இவ்வளவுதான் பொருள், ஆனால் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதில் வந்து பேக்கிங் சோடாலாம் எதுவும் சேர்க்கவே தேவையில்லை. இப்போது அதே கடாயை ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா கடாயோட ஓரப்பகுதியிலலாம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க எண்ணெயை. இப்போ நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் சின்ன குழிக்கரண்டியில் 2 குழிக்கரண்டி மாவு எடுத்து நான் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மெலிசாக ஊற்றிக்கோங்க.
நீங்க டியூட்டிக்கு வந்தீங்க?
மாவை நல்லா திரட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சில்லி பவுடர் எடுத்து மேலால் அப்படியே தூவி விட்டுக்கோங்க. அல்லது சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா குக் பண்ணுங்க. நல்லா ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும். நல்லா குக் ஆகிடுச்சு ஒரு சைடு. இப்போ மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாக குக் ஆகிடும். ஒரு நிமிஷம் ஆகும் ஒரு சைடு குக் ஆகிறதுக்கு. அதே போல் லோ ஃப்ளேம் அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இப்போ இந்த சைடும் நல்லா குக் ஆகட்டும். நல்லா கோல்டன் கலர் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அடியிலையும் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். தோசை ரெண்டு பக்கமும் நல்லாவே வெந்துருச்சு. இதுக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிட்டீங்கனாலும் நல்லா இருக்கும். அல்லது கெச்சப் சாஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து விடுங்க. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக நாளைக்கே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க அனிதா டேஸ்டி கார்னர் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.